Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம இஞ்சி செடி வளர்ப்பு எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இஞ்சி செடி. இப்போது நீங்கள் வந்து கடைகளில் இஞ்சி வாங்கிட்டு வந்து அதை வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக போட்டு வச்சுருங்க. அந்த மாதிரி போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் வரைக்கும் அது ஃப்ரிட்ஜில் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி முளை வந்திருக்கும். அங்கே பாருங்கள் எப்படி முளை வந்திருக்குதுன்னு சொல்லி பச்சை கலரில் ஒரு கார்னர்லேருந்து வந்திருக்கும். இது வந்து ஒரு சில இஞ்சியில் நிறைய இடத்துல இந்த மாதிரி கூம்பு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து முளை விட்டுருக்கும். இதை நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. அப்படியே எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு பாட்லேயோ அல்லது பேக்லேயோ எந்த இதில் நீங்கள் மண் போட்டு வைக்கிறீங்களோ, சாதாரணமாக நம்ம எப்பவும் மண் கலவை ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேக்கில் நீங்கள் இது வந்து மூடி இருக்கிற அளவுக்கு நம்ம பதிச்சோன்னா போதும். இந்த மாதிரி இப்படி கையிலேயே இப்படி பறித்து விட்டுட்டு இதை நல்லா வச்சு இந்த முளை வந்து முளை விட்டுருக்கிற இடம் வந்து மேலே தெரியணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பதியம் போட்டிங்கன்னா போதும். பொதுவாக இஞ்சி வந்து நம்ம வீடுகளில் வளர்த்தக்கூடிய ஒன்று தான். ஆனால் அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இஞ்சிக்கு வந்து தனியாக பாட் வேணுங்கிற அவசியம் கூட இல்லை. ஒரு பெரிய பேக்காக இருந்தது இல்லை ஒரு பெரிய பாட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு ஓரமாக நம்ம பாருங்கள் இந்த மாதிரி முளை வந்து வெளியே தெரிகிற மாதிரி இருக்கணும். இது மாதிரி வச்சு நீங்கள் நடவு பண்ணிடுங்க. அந்த மாதிரி பேக் ஒரு பெரிய பேக்காக இருந்ததுன்னா நம்ம இருக்கிற செடியிலேயே ஒரு ஓரமாக வந்து அதை நட்டு வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 மாத பயிர். 3 மாதத்துலேருந்து 4 மாதம் வரைக்கும் ஆகும். நீங்கள் வந்து இப்போ நான் இதை போட்டு ஒரு மாதம் ஆகுது. இப்போ இந்த இஞ்சி வளர்ந்துருக்கிறது வந்து ஒரு மாதம் ஆகுது. நீங்கள் ஒரு 4 மாதம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் லைட்டாக இங்கே கீழே இருக்கிறத வந்து இப்படி பறித்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அடியில் வந்து இஞ்சி வந்து நல்லா நல்லா உங்களுக்கு பெருசாக வளர்ந்துருக்கும். இது பாருங்க எப்படி வேர் போயிருக்குன்னு பாருங்க. நம்ம ஆல்ரெடி போட்டிருந்தது நல்லா வேர் போயிருக்கு. ஓரளவுக்கு இஞ்சி வந்து புதுசாக வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து குட்டியாக ஒரு இஞ்சி தான் நட்டு வச்சுருந்தேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் இஞ்சி வந்திருக்குது. இது வந்து ஒரு 3 மாதத்துக்கு விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சின்ன பீஸ், இவ்வளோ பெரிய பீஸ் நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நீங்கள் வந்து இஞ்சி பறிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி வீட்டில் விளைய வைக்கிறது வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மருந்துகள்லாம் எதுவும் அடிக்காமல் நல்லா இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். இது வந்து வளர்த்துறதுக்குன்னு பெருசாக பராமரிப்பு தேவை கிடையாது. பூச்சி வரும் அப்படிங்கிற பயம்லாம் கிடையாது. நம்ம இருக்கிற பாட்டிலேயே ஒரு ஓரமாக நட்டு வச்சு வளர்த்தோம்னா போதும். இதை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு ஃப்ரெஷ்ஷான இஞ்சி வீட்டிலேயே கிடைக்கும். வேணுங்கும் போது நம்ம அப்படியே செடியில் வந்து நோண்டி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து நம்ம தனியாக பாட் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. அதனால நீங்கள் இதை கட்டாயமாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.